எழில் சுடர் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்கும் பார்க்கலாம் வாங்க. சுடர் முன்னாடி வந்து மனோகரி செமையாக வந்து அசிங்கப்பட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. அம்மாடி வாமா உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லி எழிலோட அம்மா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல வேணாம்மா நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். இல்லைம்மா உனக்கும் பசிக்கும் சாப்பிடு அப்படின்னு சொல்லி சப்பாத்தி பீஸ் வந்து எடுத்து வைக்கிறாங்க. அந்த இடத்துல சுடரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா குழந்தைங்க உன்னை போட்டு பாடாப்படுத்துறாங்களா, எதுவாக இருந்தாலும் சொல்லுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, குழந்தைங்கன்னா இது மாதிரி சேட்டை பண்ணாதானே அழகாக இருக்கும். ரொம்ப அழகாக வந்து பேசுகிற அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம மாறிக்கிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தை பருவங்கிறது ஒன் ஆஃப் the பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்போதுமே வந்து குழந்தை பருவத்திலே இருக்க முடியாதுல்ல. அவங்க சேட்டையெல்லாம் வந்து நம்ம பார்த்து ரசிக்க வேணாமா அப்படின்னு சொல்லும்போது நீ ஏன் சின்ன பொண்ணு தான் இருந்தாலும் வந்து அந்த சேட்டையெல்லாம் சமாளிக்க கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும். என்னையே குழந்தைங்க வந்து ஒரு காலகட்டத்தில் போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஏன்டா இதுங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்குன்னு நானும் சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுவேன். ஆனால் நீ அவ்வளோ இயல்பாக புரிஞ்சுக்கிட்டு தன்மையாக வந்து பேசுகிறல்ல. குழந்தைங்க எதுவும் சேட்டை பண்ணாங்கன்னா சொல்லு, இல்லைம்மா நான் பார்த்துக்கிறேன், இன்னொரு பீஸ் சாப்பிட்றியாமா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக கேட்குறாங்க எழிலோட அம்மா. அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, குழந்தைங்க என்ன சேட்டை செஞ்சாலும் நான் மாற்றிடுறேன், எனக்கு பிரச்சனையே இல்லை. அவங்க இப்போதைக்கு என்னோட பொறுப்பில் இருக்காங்க. இப்போதைக்கு என்னோட அல்டிமேட் டார்கெட்டு அவங்கள பத்திரமா கவனமாக பார்த்துக்கிறது மட்டும்தான் என்னோட எய்மே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறப்ப இவ்வளோ நல்ல பொண்ணாக இருக்கா, அப்புறம் ஏன் எழில் கூட வந்து சண்டை வந்துக்கிட்டு இருக்கு, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல எழிலோட அம்மா. மனோகரி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் தமிழ் தமிழ்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறப்ப செல்விக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. எழிலோட வீட்டு வேலைக்காரங்களுக்கு ஃபோன் அடித்தோன்னே அப்படியே பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கா அவ அப்படின்னு மனோகரி கேட்கும்போது, அம்மா நீங்கள் வெளியிலேருந்து எழிலோட மனசை வந்து வலை வீசி வந்து பிடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க. ஆனால் மீனை வந்து எப்போதும் பிடிக்கணும்னா தண்ணிக்குள்ளே தான் பிடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அவள் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு காரியத்தை வந்து சாதிச்சுக்கிட்டு இருக்கா, இதுதான் நடக்குது. ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்க, உன்னை முதல்ல வீட்டை விட்டு துரத்தணும்னு சொல்லி ஃபோனை வந்து கட் பண்ணுறா அந்த இடத்துல நம்ம மனோகரி. செல்வி சொன்னதெல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க அந்த இடத்துல மனோகரி. ஆமாம் இல்லை, நம்ம கோவப்பட்டு பேசினாலும் அவளுக்கு தெரியாது கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஆஃபீஸில் மட்டும் வந்து எழிலுக்கு பக்கத்தில் வந்து உதவி செய்கிற மாதிரி இருந்தால் ஆமாம் ஆஃபீஸில் பத்தோடு பதினொன்னா நினச்சிருவான். வீட்டில் இருந்தால் தானே மனைவி ஆக முடியும், என்ன பண்ணலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மனோகரி. சரி இதை விட்டு அவர் ஆப்ஷன் இல்லைன்னு சொல்லி எல்லா பொருளையும் வந்து தாம் தும்னு போட்டு உடைக்கிறாங்க. வீட்டையே தலைகீழாக மாட்டிட்டாங்க. உன்னோட ஒரு பீங்கான் கிளாஸ் ஒன்று டம்ளர்லாம் இருக்குது, அதை எடுத்து அப்படியே வந்து தலையில் வந்து அடிச்சுக்கிறாங்க. தலையில் ரெட் கலரில் வர மாதிரி காட்டுறாங்க. உன்னை போலீஸ்க்கு வந்து கால் பண்ணுறாங்க அந்த இடத்துல. இப்போ எப்படி நான் உன் வீட்டுக்குள்ளே வரேன்னு பொறுத்திருந்து பாருப்பா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. போலீஸ்லேருந்து எல்லாரும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. இது மாதிரி நாலஞ்சு பேர் வந்துட்டாங்க, பிஸ்னஸ் எதிரியாக தான் இருக்கும்னு சொல்லி போலீஸ்கிட்ட வந்து ஏமாற்றி போய் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த போலீஸ்காரங்க வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. யாருக்குன்னு பார்த்தா எழிலுக்கு. இது மாதிரி உங்கள் கம்பெனி ஸ்டாஃப் இருக்காங்களே மனோகரி, அவங்க வீட்டில் வந்து ரெண்டு மூணு ரவுடி பசங்க வந்து அடிச்சிருக்காங்க. மனோகரிக்கு எதுவும் பிரச்சனையா? ஆமாம் சார், தலையில் வந்து காயம் பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது வேக வேகமாக வராங்க. என்ன பண்ணணும்னு தெரில.
நிச்சயம் நம்ம பிஸ்னஸ் எதிரியாக தான் இருக்கும். சமீபத்தில் வந்து கான்ட்ராக்ட் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி பேசணும்ல, அவங்க கூட அது மாதிரிலாம் செஞ்சுருக்கலாம். என்ன மனோகரி இது மாதிரி பிரச்சனை நடந்திருக்குன்னா இதையே நீ என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எப்படி சொல்ல முடியும் எழில், நான் பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை. மேடம் உங்களுக்கு சேஃப்னஸ்க்கு வந்து கம்மியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வேணாம் எங்கள் பாதுகாப்பில் இருங்க, ரெண்டு கான்ஸ்டபிள் வேணாம் வாசலில் வந்து நிப்பாட்டிட்டு போட்டால் அதெல்லாம் செட் ஆகாது. அவங்களும் வந்து வீடு வாசல்னு போக மாட்டாங்களா? அப்படியே வந்து இருபத்தி நாலு மணி நேரம் நின்னா கூட அவங்க இல்லாத நேரம் பார்த்து வந்து என்ன ஏதாவது ஒன்று பண்ண தான் பார்ப்பாங்க. ஏன்னா நான் தனியாக இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம பிஸ்னஸ் டீலிங்கில் வந்து நான் உனக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கேன்னு தெரிஞ்சு தான் அவங்க இது மாதிரி பண்ணுறாங்க. எனக்குன்னு ஃபேமிலியாக இருக்காங்க, இப்போ கான்ஸ்டபிள்லேருந்து உதவி பண்ணலாம், அதுக்கப்புறம் இல்லாதப்ப தானே ஏதோ பண்ண வருவாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாற்றத்தோடு இருக்கிறப்ப நான் முடிவு பண்ணிட்டேன், நீ வா நம்ம வீட்டுக்கு போகலாம், அங்கே இருந்துக்க, உனக்கு தேவையான திங்ஸ்லாம் வந்து பேக் பண்ணிக்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு ஹையர் அஃபிஷியல் எதுவாக இருந்தாலும் சொல்லணுமா, இல்லை எதாவது ஹெல்ப் வேணா சொல்லுங்கள், இப்போயே நான் கால் பண்ணி பேசுகிறேன், கமிஷனர்கிட்ட எஸ்பிகிட்ட யார்கிட்ட வேணான்னு பேசலாம் அப்படின்னு சொல்லி எழில் பேசும்போது, சார் முதல்ல அட்டாக் பண்ணது யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்த கட்ட நடவடிக்கை போகணும், இப்போதைக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒன்றா திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு அப்படியே எழில் வீட்டுக்கு வந்து வராங்க. அந்த இடத்துல மனோகரி இந்த வீட்டில் நீ தங்கிக்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா என்னம்மா ஆச்சு இப்படியெல்லாம் ஒரு நிலைமையாயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்படுறாங்க. எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குது, ஏன்னா எழிலோட பாதுகாப்பில் நான் இருக்கேன். இன்னொன்று குழந்தைங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும், குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்ட மாதிரி இருக்குங்கிற மாதிரி தான் மனோகரி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஓகேம்மா, நீ வந்து வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் வந்திருக்க போல இருக்கு, குழந்தைங்களோட அன்பா பாசமாக இருக்கணும், எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லி ஐஸ் வச்சு பேசி எழிலோட அம்மா மனசை வந்து கவர பார்க்குறாங்க அந்த இடத்துல. சரிம்மா நீ ஏதாவது ரூமில் எடுத்து தங்கிக்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க எல்லாரும் வந்து கிளம்பிடுறாங்க. எழிலோட அம்மாவும் நம்ம எழிலும் மாடிக்கு வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க ரூமுக்கு. ஒரு பக்கம் செல்வி வந்து கூப்பிட்றாங்க, நான் இங்கே வருவேன்னு எதிர்பார்க்கல, சட்டுன்னு காரியத்தை புரிஞ்சுக்கிட்டு வருவீங்கன்னு எதிர்பார்க்கல, என் ஐடியா எப்படிம்மா, என்ன நீ தான் ஐடியா கொடுத்த, இத்தனை நாள் நான் யோசிக்காம விட்டுட்டேன்னு சொல்ல வரியா? அப்படியெல்லாம் இல்லைம்மா, உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, என்னதான் நான் வந்து பாலம் அமைச்சு கொடுத்தாலும் நீங்கள் தானம்மா அதில் வந்து நடந்து வர போகிறீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ முதல்ல தமிழ் எங்கே இருக்கான்னு சொல்லு, அவள் ரூமை வந்து இப்போ பறிச்சே ஆகணும். சூப்பர்மா, வந்த அன்னைக்கே அவள் ரூமை வந்து கை வைக்கணும்னு நினச்சிட்டிங்களே, ரொம்பவே சூப்பர் தான் அப்படின்னு சொல்லி அதிரடியாக யோசிச்சிட்டே வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. எழிலுக்கு எதிர்த்தாப்புல ரூமில் தான் இவ தங்கியிருக்கா. ஓ, எழிலுக்கு எதிர்த்தாப்புல ரூமில் தான் இவ தங்கியிருக்காளா, இவ்வளோ உண்டுலன்னு ஆக்கணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தீவிரமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மனோகரி கதவை தட்டுறாங்க. என்ன வேணும்? நான் இனிமேட்டு இந்த ரூமில் தான் தங்க போகிறேன், நீ வேற ரூமில் தங்கு. இல்லைங்க, இந்த நைட் டைமில் வந்து எல்லா ஜாமானையும் பேக் பண்ணி எடுத்து வைக்கிறதுனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரூமை வந்து தர முடியாது அப்படின்னு சொல்லாமல் இன்டெரக்டாக சொல்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க?
நீ வீட்டிலேருந்து கொண்டு வந்தப்ப என்ன பத்து பை பதினஞ்சு பையாக கொண்டு வந்த, ஒரு பை தானே கொண்டு வந்த, அதை வந்து ஈஸியாக வந்து பேக் பண்ணிடலாம், ஆல்ரெடி பேக்கில் தானே இருக்கும், எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லும்போது பைய எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. என்னம்மா நினச்சிட்டு இருக்க, நீ எதுக்கு சுடர் வெளியில் வந்து வர அப்படின்னு சொல்லி எழிலோட அம்மா வந்து கேட்குறாங்க. இல்லை இவங்க தான் இந்த ரூமில் வந்து தங்க போகிறாங்கன்னு. நீ ஏம்மா இந்த ரூமில் தங்கணுங்கிற? இல்லை அந்த வீட்டில் இருக்கப்ப தன்னந்தனியாக இருந்துட்டேன், இன்னொன்று இங்கே நான் ரூமில் இருந்தால் தான் சேஃபாக இருக்கும்னு ஃபீல் பண்ணுவேன், எழிலும் பக்கத்தில் இருப்பார்ல அதுக்காக தான். அப்படியாம்மா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப இந்த ரூமை வந்து தரக்கூடாது நம்ம மனோகரிக்குன்னு தெள்ள தெளிவாக இருக்காங்க நம்ம எழிலோட அம்மா. அப்பன்னு பார்த்து எழில வந்து கதவு திறக்கிறாங்க. கதவு திறந்துட்டு மனோகரியும் வந்து எதிர்த்தாப்புல இருக்க ரூமில் தங்கினாதான் சேஃபாக இருக்கும், அதான் நானும் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அதான் எழிலே சொல்லிட்டாங்களே அப்புறம் என்னம்மா? இல்லைம்மா சுடரு இந்த ரூமில் இருக்கட்டும், ஏன் நான் சொல்கிறேன்னா குழந்தைங்க பக்கத்து ரூமில் இருக்குது, குழந்தைங்களை வந்து பார்த்துக்கிற கேர்டேக்கர் தான் இந்த ரூமில் இருந்தால் தான் வசதியாக இருக்கும், கீழே இருந்தால் சரி வராது இல்லை, அதுக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிம்மா நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும். செல்வி பக்கத்தில் பைய எடுத்துகிட்டு அப்படியே நம்ம ரூமுக்கு பக்கத்து ரூமில் வந்து இருக்கட்டும் சரியா, அப்படியே சத்தம் போட்டு கூப்பிட்னா கூட எழில் இங்கே தானே இருக்கான், சட்டுன்னு வந்துடுவான், நாங்களாம் கீழே இல்லையாம்மா வாமா அப்படின்னு சொல்லிட்டு மனோகரியை வந்து இந்த ரூம்ல உனக்கு தர முடியாது, இங்கே சுடர் மட்டும்தான் தங்குவாங்கிற மாதிரி தான் இன்டெரக்டாக சொல்லிட்டு அப்படியே வந்து கீழே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. என்ன மேடம் கை கட்டினது வாய் கட்டாமல் போயிடுச்சு, முத நாளே நீங்கள் அவங்கள அசிங்கப்படுத்துவீங்கன்னு நினச்சேன், ஆனால் அவங்க உங்களை அசிங்கப்படுத்துகிற மாதிரி போச்சேங்கிற மாதிரி கோவத்தில் இருக்காங்க அந்த இடத்துல செல்வியும் நம்ம மனோகரியும். நீயா கீழே போறியா இல்லை நான் ஒன்று இந்த வீட்டை விட்டு வேலையை விட்டு தூக்கணுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மேடம், நான் மட்டும் போகிறேன்னு சொல்லிட்டு செல்வி மாட்டுங்க லக்கேஜ் எடுத்துகிட்டு கீழே இருக்கிற ரூம் பக்கம் கொடுக்குறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. எழில் வந்து ஸ்டேஷனுக்கு வந்து வந்துகிட்டு இருக்காங்க. இதை பற்றி புகார் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் ஒரு பக்கம் சுடரோட கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஓப்பனிங் சீனில் வந்து வேலுன்னு ஒருத்தன் வந்தார்ல, அவர் வந்து இன்ஸ்பெக்டர் வந்து சந்திக்கிறாங்க. இது மாதிரி என்கிட்ட இருந்து ஒரு பொண்ணு வந்து தப்பிச்சிட்டா அப்படின்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ஓ இப்படியெல்லாம் நடந்துச்சா, நீங்கள் எப்போதும் உஷாராக தானே இருப்பீங்க, அதனால தான் உங்கள் ஹெல்ப் கேட்கலான்னு வந்தேன், இதான் அந்த பொண்ணுன்னு சொல்லும்போது இந்த பொண்ணா, இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே சார், எங்கே பார்த்தீங்கன்னு யோசிச்சு சொல்லுங்கள் சார் நல்லா அப்படின்னு சொல்லும்போது, ஆ எழில் கூட இந்த பொண்ணு வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தா. எழில் யாரு? இவர் மிகப்பெரிய டாக்டர் இந்த சிட்டிலேயே, அவங்க கூட தான் இந்த பொண்ணு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா, இந்த பொண்ணு பேர் சுடரா, ஓகே அப்படின்னா டீட்டெயில் அட்ரஸ்லாம் வாங்கியிருப்பீங்களா அப்படின்னு சொல்லும்போது எழில் வந்து கிராஸ் ஆகுறாங்க. இவங்க தான் எழில், சரிங்களா, இவங்களை பின்னாடியே ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்த பொண்ணை மேபி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது சூப்பர் சார், இது மாதிரி ஜாக்பாட் ஆமின்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அல்டிமேட் மாசம் அமைச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.